யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் அறுபத்தி ஓராவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த அறுபது கேள்வி பதில் நிகழ்ச்சிகளுக்கும் நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்காக உங்களுக்கு நன்றி கூறுகின்றோம். எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், இன்னும் குறிப்பாக எமது யாழ் மறைமாவட்ட பங்கு திரு அவைகளிலே நடைபெறுகின்ற நிகழ்வுகளை தொகுத்து செய்தியாக உங்களுக்கு வழங்குகின்றோம். ஞாயிறு மறையுறை சிந்தனை, நாளாந்த மறையுறை சிந்தனை, ஞாயிறு திருப்பலி, நாளாந்த திருப்பலி இவைகளை நாங்கள் ஒளிபரப்புவதனூடாக வீடுகளிலும் மருத்துவமனைகளிலும் இருக்கின்ற நோயாளர்களும் முதியவர்களும் தங்களுடைய ஆன்மீக வாழ்வை வளப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. தங்களை இறைவனோடு இணைத்து கொள்ளவும் தங்களுடைய ஆன்மீக வாழ்வினூடாக ஆறுதலடையவும் இந்த ஆன்மீக நிகழ்ச்சிகள் பக்கபலமாக இருக்கின்றது. இன்னும் காலத்துக்கு காலம் எமது யாழ் மறைமாவட்டத்திலே சிறப்பாக பணியாற்றுகின்றவர்களை அழைத்து அவர்களோடு கருத்துக்களம் என்னும் நிகழ்விலே கலந்துரையாடி அவர்களுடைய ஆற்றல்கள் திறமைகளையும் அவர்கள் ஆற்றுகின்ற பணிகளை பற்றியும் உங்களுக்கு அறியத் தருகின்றோம். எனவே இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்ப்பதனூடாக முதல் பத்து கேள்விகளுக்கும் விடையளிக்க முடியும். மிகுதி இரண்டு கேள்விகளுக்கும் பொது கேள்விகளாக நீங்கள் விடைகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய கேள்விகளாக அமைகின்றது. எனவே நீங்கள் எமக்கு வழங்குகின்ற ஒத்துழைப்பு எமது தொலைக்காட்சி சிறப்பாக வெற்றி நடை போட பக்கபலமாக இருக்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள். முதலில் வினாவிடை ஐம்பத்தி ஒன்பதற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மெரிமே கல்லூரி தலைவர்களை திருத்தந்தை சந்தித்த போது என்ன தலைப்பில் உரை வழங்கினார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை சவால்களை எதிர்கொள்ள கல்வி கற்பித்தல், ஒருங்கிணைவு வளர கல்வி கற்பித்தல். சவால்களை எதிர்கொள்ள கல்வி கற்பித்தல், ஒருங்கிணைவு வளர கல்வி கற்பித்தல். இரண்டாவது கேள்வி பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் போல்சிங்கம் மாதா திருத்தலத்தில் மறையுரையாற்றியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம்.
மூன்றாவது கேள்வி, பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பிரித்தானியா தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை எல்மோ அருள்நேசன். அருட்தந்தை எல்மோ அருள்நேசன். நான்காவது கேள்வி, பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் மேரி வினிஃப்ரீடா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட இரண்டு நூல்களும் எவை என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஞானப்பள்ளு இலக்கியம் இறையியல் வரலாறு, திருவிவிலியத்தின் பழைய ஏற்பாட்டில் சிற்ப கட்டிடக்கலைகள். ஞானப்பள்ளு இலக்கியம் இறையியல் வரலாறு, திருவிவிலியத்தின் பழைய ஏற்பாட்டில் சிற்ப கட்டிடக்கலைகள். ஐந்தாவது கேள்வி, பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மேரி வினிஃப்ரீடா அவர்களுடைய நூல் அறிமுக விழா யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட பொதுநிலையினர் ஆணைக்குழு, யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை. யாழ் மறைமாவட்ட பொதுநிலையினர் ஆணைக்குழு, யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை. ஆறாவது கேள்வி, பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இரணைப்பாலை புனித பற்றிமா அன்னை ஆலயத்தின் எத்தனையாம் ஆண்டு நிறைவு விழா கொண்டாடப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஐம்பதாவது ஆண்டு. ஐம்பதாவது ஆண்டு. ஏழாவது கேள்வி, பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அளம்பில் நாயாறு பிரதேசத்தில் புதிதாக கட்டப்பட்ட ஆலயம் எது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை புனித சூசையப்பர் ஆலயம். புனித சூசையப்பர் ஆலயம். எட்டாவது கேள்வி, பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தேசிய அன்பிய ஆணைக்குழுவின் கூட்டம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திருகோணமலை மறைமாவட்டம் தீபம் மண்டபத்தில். திருகோணமலை மறைமாவட்டம் தீபம் மண்டபத்தில். ஒன்பதாவது கேள்வி, பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் ஆயரை சந்தித்த ஹியூடெக் கரித்தாஸ் நிறுவன பிரதிநிதிகள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை நோர்வே. நோர்வே. பத்தாவது கேள்வி, பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இறைமகன் இயேசுவின் இறைவேண்டல் என்ன உண்மையை வெளிப்படுத்துகின்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை தீமை மற்றும் தீயோன்.
தீமை மற்றும் தீயோன். தொடர்ந்து பொதுக் கேள்விகள். முதலாவது பொதுக் கேள்வி, தூய ஆவியை பெற்றுக்கொண்ட திருத்தூதர்கள் எத்தனை பேர்? இதற்குரிய சரியான விடை பன்னிரண்டு பேர். பன்னிரண்டு பேர். பன்னிரெண்டாவது கேள்வி, யூதாசுக்காக திருத்தூதரை தெரிவு செய்யும் போது எத்தனை பேருக்கு சீட்டு குலுக்கி போடப்பட்டது? இதற்குரிய சரியான விடை இரண்டு பேர். இரண்டு பேர். மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த கேள்விகளுக்கான சரியான விடைகளை எழுதிய அதிர்ஷ்டசாலிகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். திருமதி சுதாகர் லெமின் சக்கோட்டை பங்கு, திருமதி சுதாகர் லெமின் சக்கோட்டை பங்கு, JERAD Jaya France, Gerard Jaya France. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை அறுபத்தி ஒன்றிற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இறை நம்பிக்கை எதிலிருந்து பிறக்கின்றது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இறை நம்பிக்கை எதிலிருந்து பிறக்கின்றது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அகவொளி குடும்பநல மையத்தால் உள ஆற்றுப்படுத்தல் டிப்ளோமாதாரிகளுக்கான எத்தனையாவது பட்டமளிப்பு விழா முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அகவொளி குடும்பநல மையத்தால் உள ஆற்றுப்படுத்தல் டிப்ளோமாதாரிகளுக்கான எத்தனையாவது பட்டமளிப்பு விழா முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருகோணமலை மறை மாவட்டத்தில் கரித்தாஸ் ஹியூடெக் நிறுவனத்தால் என்ன நோக்கத்திற்காக ஃபுட் சிட்டி திறக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருகோணமலை மறைமாவட்டத்தில் ஹரித்தாஸ் கியூடெக் நிறுவனத்தால் என்ன நோக்கத்திற்காக ஃபுட் சிட்டி திறக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்ற தூய ஆவியார் திருவிழிப்பு ஆராதனை யாருடைய ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்ற தூய ஆவியார் திருவிழிப்பு ஆராதனை யாருடைய ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பல்கலைக்கழக ஆன்மீக இயக்குநர்களின் ஒன்று கூடல் எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பல்கலைக்கழக ஆன்மீக இயக்குநர்களின் ஒன்று கூடல் எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. ஆறாவது கேள்வி, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்ற பொதுநிலையினர் கழக வருடாந்த மாநாட்டில் சிறப்புரையாற்றியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்ற பொதுநிலையினர் கழக வருடாந்த மாநாட்டில் சிறப்புரையாற்றியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மட்டக்களப்பு மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை ஜோசப் பொன்னையா அவர்களின் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்ட பதினாறாம் ஆண்டு நிறைவு நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மட்டக்களப்பு மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை ஜோசப் பொன்னையா அவர்களின் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்ட பதினாறாம் ஆண்டு நிறைவு நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமலமரி தியாகிகள் சபையின் நிறுவனர் புனித யூஜின் டி மெசனட் அவர்களின் திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமலமரி தியாகிகள் சபையின் நிறுவனர் புனித யூஜின் டி மெசனட் அவர்களின் திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, இருபத்தைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருமறை கலாமன்றத்தால் முன்னெடுக்கப்பட்ட கலைநிலா அரங்கு நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது.
மீண்டும் ஒரு முறை, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருமறை கலாமன்றத்தால் முன்னெடுக்கப்பட்ட கலைநிலா அரங்கு நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட ஞாயிறு மறையுறை சிந்தனையில் தூய ஆவியின் பெருவிழாவுக்கு பின் திருஅவை கொண்டாடும் முக்கிய விழா எது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட ஞாயிறு மறையுறை சிந்தனையில் தூய ஆவியின் பெருவிழாவுக்கு பின் திருஅவை கொண்டாடும் முக்கிய விழா எது என்று தெரிவிக்கப்பட்டது? முதலாவது பொதுக்கேள்வி, மூவொரு கடவுளின் சிறப்பை எமக்கு தெளிவாக உணர்த்தியவர் யார்? மீண்டும் ஒரு முறை, மூவொரு கடவுளின் சிறப்பை எமக்கு தெளிவாக உணர்த்தியவர் யார்? இரண்டாவது பொதுக்கேள்வி, மூவொரு கடவுளின் பிரசன்னம் எச்சந்தர்ப்பத்தில் வெளிப்படுத்தப்படுகின்றது? மீண்டும் ஒரு முறை, மூவொரு கடவுளின் பிரசன்னம் எச்சந்தர்ப்பத்தில் வெளிப்படுத்தப்படுகின்றது? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.